எவ்வளவுதான் புது படங்கள் வந்தாலும் ஒரு சில படங்கள் மட்டும் நமக்கு அடிக்கடி பார்க்கணும்னு தோணும். ஏன்னா அதோட கதைக்களம் அப்படி அமைஞ்சிருக்கும். ஆனா ஒரு சில படங்களை பார்க்கும்பொழுது இதை எப்படிடா தியேட்டர்ல மிஸ் பண்ணோம் அப்படின்னு நினைச்சு ஃபீல் பண்ணிருப்போம். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஆயிரத்தில் ஒருவன். இந்த படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகும் பொழுது யாரும் அந்த அளவு இதை கண்டுக்கல. அதுக்கப்புறம் காலப்போக்குல இந்த படத்தோட அருமையை புரிஞ்சுக்கிட்டு பெரிதும் மக்களால இந்த படம் பேசப்பட்டுச்சு. இதே மாதிரி தமிழ் சினிமால நிறைய படங்கள் இருக்கு. அதுல ஒரு 3 படத்தை இந்த வீடியோல பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற படம் துருவங்கள் 16. 2016ல ரிலீஸ் ஆன இந்த படம் ஒரு கிரைம் த்ரில்லர்னு சொல்லலாம். இந்த படத்துல ரஹ்மான், அஞ்சனா ஜெயபிரகாஷ், யாஷிகா ஆனந்த் நடிச்சிருக்காங்க. சின்ன சின்ன தவறுன்னு நினைச்சு நம்ம செய்யறதெல்லாம் எப்படி மத்தவங்களுடைய வாழ்க்கையை பாதிக்கும்ங்கிறது தான் இந்த படத்துடைய கதைக்களம். ஒரு கொலையை செஞ்ச குற்றவாளிய கண்டுபிடிக்கிற விதமா வரக்கூடிய ஒவ்வொரு காட்சிகளும் இந்த படத்துல சுவாரஸ்யமா அமைஞ்சிருக்கும். கிளைமேக்ஸ்ல இருக்கக்கூடிய ட்விஸ்ட் தான் இந்த படத்துடைய ஹைலைட்னு சொல்லலாம். இரண்டாவதா நம்ம பார்க்கக்கூடிய படம் குரங்கு பொம்மை. 2017ஆம் ஆண்டு நித்திலன் சுவாமிநாதனால இயக்கப்பட்ட இந்த படத்துல பாரதி ராஜா, விதாத், அன்பேவா சீரியல்ல வர டெலானா ஆகியோர் நடிச்சிருந்தாங்க. நித்திலன் சுவாமிநாதன் தான் இப்போ விஜேஎஸ் நடிச்ச மகாராஜா மூவியை எடுத்தவரும் கூட. பணத்து மேல இருக்க ஆசை எப்படி ஒரு ரிலேஷன்ஷிப்பை சீர்குழைக்கும்ன்றத பத்தி தான் இந்த படத்தோட கதைக்களம் அமைஞ்சிருக்கும். ஒரு குரங்கு பொம்மை வச்சிருக்க பேகை வச்சுதான் மொத்த படத்தையுமே காமிச்சிருப்பாங்க. எந்த இடத்துலயும் லேக் ஆகாம சுவாரஸ்யமா எடுத்துட்டு போனதுதான் டைரக்டருடைய திறமையே. கடைசியா நம்ம பார்க்க போற படம் குற்றம் 23. 2017ல வெளிவந்த இந்த படத்துல அருண் விஜய், மஹிமா நம்பியார், வம்சி கிருஷ்ணா, அபிநயா போன்ற நடிகர்கள் நடிச்சிருப்பாங்க. திரைப்படத்தை அறிவழகன் வெங்கடாச்சலம் இயக்கியிருக்காங்க. செயற்கை கருத்தரிப்பை மையமா வச்சு எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. பிரெக்னண்டா இருக்கக்கூடிய பெண்களின் தற்கொலைகள், ஹீரோவின் வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு அசம்பாவிதம்னு இந்த படத்துல நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கும். நான் சொன்ன இந்த 3 படத்துல உங்களுடைய ஃபேவரட் படம் எது, நீங்க எந்த படத்தை பார்க்கல, நீங்க எந்த படத்தை பார்த்திருக்கீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி என்ன வீடியோஸ் நம்ம அடுத்தடுத்து போடலான்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.